குருவே சரணம். உடையவன் உடைமை உடுத்துவதும் ஊழியத்தில் உளவார ஆட்டின படுத்தலும் எம் எய்துமை எதுவனவோ அஃது அடைந்திட திண்ணம் திகழ திரு நின்ற குருவடி காண்பார் இட்ட திலகமாய் திகழவே. ஆருயிர் சக்தி அஞ்ஞானத்தில் மூழ்கியிருக்க மெய் உணர்த்தும் மெக்க நகை உணர்க்கும் காலம் வித்த நிலையென்னும் விசங்கன பாடம் பயின்றும் பரதம் ஆளும் பாதம் பண்படுத்தியதே. நிலைத்தன நிலையூறிய நிற்பதங்கள் நடந்தேறின நாதனின் நயன விதங்கச் சொற்கள் படைந்தேறின பாவ பயமுறுத்தும் பார்த்தாவின் பாணத்துவம் படைக்கு இகம் தந்து இதுவும் ஆளப்பட்டனவையே. கோவிந்தனுக்கு குன்றேந்து மாயக் கருணை மாதவமாய் மாரியே என கொட்டிய கோலம் நாமம்தான் ஆளப்படுகையில் அர்ச்சனைக்கும் ஆயல்வதும் ஆதன சாசன தர்ம நிலை தந்து அவரவர்க்குள்ளும் வெற்றியாக்கு. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.